Dhanush அவர்கள் வந்து ரொம்ப நல்ல ஆக்டர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு ஆக்டராகவும் இருந்துட்டு இருக்கார். ஆனால் அவரோட வாழ்க்கையில தான் எவ்வளோ சோகங்கள். அவருக்கு யாரோ ஒருத்தர் வந்து நான் தான் அவங்களோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி இப்போ கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனை ஓஞ்சிட்டு இருக்க டைம்ல தான் சுச்சி திடீர்னு வந்து தனுஷையும் சிம்பையும் சேர்த்து வச்சு நிறைய ட்விட்டரில் வந்து கமெண்ட்ஸ் போட ஆரம்பிச்சாங்க. அவங்கள பற்றி தப்பு தப்பாவும் பேச ஆரம்பிச்சாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள திடீர்னு aishwarya dhanush அவர்கள் ஐநா சபையில போய் டான்ஸ் ஆடி தனுஷோட மானத்தையும் வாங்கிட்டாங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்போ தனுஷ்க்கு புதுசாக ஒரு பிரச்சனை aishwarya தனுஷால வந்திருக்குன்னா பாருங்களேன். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்களா? aishwarya dhanush அவர்கள் 3 திரைப்படத்துக்கு அப்புறமா வைராஜா வை அப்படின்ற திரைப்படத்தில் டைரக்ட் பண்ணாங்க. அந்த படம் அவ்வளோவா ஓடி ஹிட் கொடுக்கல அப்படின்ன உடனே இப்போ நம்ம மாரியப்பன் அவர்களுடைய வாழ்க்கையை தழுவி இப்போ ஒரு பயோகிராஃபி எடுக்க போறாங்களா. அந்த மூவி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய ஹீரோவை வச்சு ஒரு மூவி எடுக்க போறதா அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரிலாம் ரெடி பண்ணிட்டு நம்ம aishwarya dhanush அவர்கள் யார் அந்த ஹீரோ அப்படின்றத இப்போ சொல்லியிருக்காங்க. simbu அவர்களை தான் அந்த ஹீரோவா நான் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கிறதாவும் கதை சொல்றதுக்கு ரெடியும் ஆயிட்டாங்களாம் aishwarya dhanush அவர்கள். இதை பத்தி இன்னும் dhanush அவர்கள் கிட்ட ஓகே கூட வாங்காம கதை சொல்றதுக்கு புறப்பட்டு இருக்காங்க. ஆல்ரெடி aishwarya dhanush அவர்களுடைய தந்தையான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் திரைப்படத்தோட ட்ரெய்லரை பார்த்துட்டு simbu அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இதையே இன்னும் ஜீர்ணிக்க முடியல. அதுக்குள்ள ஒய்ஃப் அவர்கள் வந்து திடீர்னு போய் simbu அவர்கள் கிட்ட கதை சொல்ற அப்படின்றத dhanush அவர்கள் எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியல. என்னதான் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருந்ததுல அந்த பிரச்சனையெல்லாம் இப்ப என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு dhanush அவர்கள் கொஞ்சம் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கதா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. dhanush அவர் வாழ்க்கையில தான் எவ்வளோ பிரச்சனை, ரொம்ப பாவம் இல்ல. aishwarya dhanush அவர்கள் simbu கிட்ட கதை சொல்லுவாங்களா மாட்டாங்களா, dhanush அவர்கள் ஓகே சொல்லுவாரா மாட்டாரா அப்படின்றத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? Filmibeat Tamil subscribe பண்ணுங்க.